வணக்கங்க, மவி கார்ஸ்லேருந்து கோபாலகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாமரத்துப்பாளையம் ஈரோடு இந்து கல்வி நிலையம் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கார் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். நம்மகிட்ட கார் வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபியூல் ஆஃபர் பண்ணி தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணி தரோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம லோன் ஃபினான்ஸ் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். அதுபோக நம்ம என்னென்ன கார் என்னென்ன டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுபோக இந்த தீபாவளி ஆஃபராக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் ஃபியூல் ஆஃபர் பண்ணுறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா தீபாவளி கிஃப்ட் பாக்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்ம என்னென்ன கார் என்னென்ன டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இது டொயோட்டா எட்டியோஸ் லிவாங்க, diesel variant, two thousand nineteen model, second ஓனர்ஷிப்பில் இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அலாய் வீல், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. கிட்டத்தட்ட லோன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து அஞ்சு ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் போட்டிருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you. நம்ம இப்போ பார்க்குறது மாருதி Suzuki Brezza diesel variant Z D I model, top end, alloy wheel, airbag, push start button, steering adjustment, mirror folding எல்லாமே வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குது. லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்கறது மாருதி சுசுகியில் Omni two thousand sixteen model, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. இன்சூரன்ஸ் கிடையாது. நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கும். எல்பிஜி வித் பெட்ரோலோட இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் பண்ணுங்க. இதுல ஒன்று ஐம்பது வரைக்கும் லோன் கிடைக்கும். ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. அடுத்ததாக பார்க்கறது வோல்க்ஸ்வேகன் போலோ. இது ஒரு டீசல் வேரியன்ட், ஹைலைன் மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசி பதினாறுல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. இன்சூரன்ஸ் இல்ல. நாலுமே புது டயர், எக்ஸ்ட்ரா அலாய் வீல் போட்டிருக்காங்க. இது டாப் மாடலுங்கிறதுனால power window, power steering, central lock எல்லாமே வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குது. நேரில் வாங்க, அனுசரிச்சு வாங்கிக்கலாம். இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு லட்சம் வரைக்கும் லோனும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம பார்க்கறது மாருதி இண்டிகோ செடான் வெஹிக்கிளுங்க. இது டிக்கி வச்சு டைப். இது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு ஓனர்ல இருக்காங்க. இன்சூரன்ஸ் இல்ல. இதோட விலை பார்த்தீங்கன்னா தேவைப்படுறவங்க பிரைஸ் கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. மவிகார்ஸ் அடுத்ததா பார்க்கறது Datsun Redigo two thousand eighteen model, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஐம்பதனாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. ஐம்பதனாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷன் இருக்கும். இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க. Thank you. நம்ம மவிகார்ஸ்ல அடுத்ததாக பார்க்கறது நிசான் மைக்ரா டீசல் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதிமூணு, செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஒரு டாப் எண்ட் மாடலுங்க. Push start button, back wiper, mirror folding adjustment எல்லாமே வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்குது. நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோசியபிள் ப்ரைஸ் தான், அனுசரிச்சு வாங்கிக்கலாம். இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க. நம்ம அடுத்ததாக மவிகார்ஸில் பார்க்குற வண்டி ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் மட்டும் தான் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. இது டாப் எண்ட் மாடலுங்க, Asta. Alloy wheel, air bag, push start button, mirror adjustment, back wiper எல்லாமே வந்துடும். Power window, power steering, central lock எல்லாமே வந்துடும். இந்த விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குது. நேரில் வாங்க, அனுசரிச்சு வாங்கிக்கலாம். இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலுல இருந்து நாலே லட்ச ரூபாய்க்கு லோனும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வணக்கங்க. அடுத்ததா மவி கார்ஸ்ல நம்ம பார்க்குற வண்டி Ford Figo two thousand ten model, second ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. பேப்பர் ரீசெண்டாக ரினியூவல் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா power window, power steering, central lock எல்லாமே வந்துடும். நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கேட்குது. நேரில் வாங்க, நெகோசியபிள் பிரைஸ் தான். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோனும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வணக்கங்க. நம்ம அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift two thousand eight model, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி அஞ்சு வருஷம் பண்ணியாச்சு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அண்ட் அலாய் வீல் வந்துடும். சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு touch screen camera and reverse கேமராலாம் போட்டிருக்காங்க. இதில் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோனும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வணக்கங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. டாப் மாடலில் பெட்ரோல் வேரியண்ட்டில் பார்க்குறோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. லோக்கல் நம்பர், ஃபேன்சி நம்பரோட இருக்கு. இதில் டாப் எண்டுங்கனால alloy wheel, air bag, push start button, back wiper, automatic A C control எல்லாமே வந்துடும். இதில் விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. நெகோசியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரிச்சு நம்ம பேசிக்கலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க மவி கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு. வணக்கங்க. நம்ம மவி கார்ஸில் அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் எஸ்கிராஸ் பார்க்குறோங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸில் நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். இதில் விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய் கேட்குது. செகண்ட் ஓனர்ஷிப்பு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. நேரில் வாங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோனு கிடைக்கும். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, நம்ம பே- பேசி எடுத்துக்கலாம். வணக்கங்க. நம்ம மவி கார்ஸில் அடுத்ததாக பார்க்கறது Maruti Suzuki Celerio V X I model, automatic வண்டிங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் தான். தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிருக்கிறாங்க. ப்ராப்பர்லி கம்பெனி மெயின்டைன் மட்டும் தான். இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நேரில் வாங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அனுசரிச்சு நம்ம வாங்கிக்கலாங்க. Thank you. வணக்கங்க. நம்ம மவிகார்ஸ் அடுத்ததாக பார்க்குறது மாருதி சுசுகி ஆல்டோ, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் வருஷம் ஃபுல்லாக இருக்குது. நாலுமே புது டயர் போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. நெகோசியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, நெகோசியபிள் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோனும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வணக்கங்க. நம்ம மவி கார்ஸில் அடுத்ததாக பார்க்குறது டொயோட்டா எட்டியோஸ் லிவா பெட்ரோல் ஜி வேரியண்ட்டுங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஏசி கூலிங்லாம் நல்லாவே இருக்கும். புது லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். இதில் விலை நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரிச்சு வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.
நம்ம இப்போ பார்த்த வண்டி இல்லாமல் குடோனில் ஸ்டாக்ஸ் வண்டி நிறைய இருக்குது. என்னென்ன வண்டி வேணுங்கிறத நீங்கள் ஜஸ்ட் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது போக நம்ம பார்க்கிங் சேல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர் ஏதாவது வண்டி சேல்ஸ் பண்ணணும் கொடுக்கணும்னா கொண்டாந்து இழுத்துங்க, நம்ம பார்க்கிங் சேல்ஸை பண்ணித்தரோம். அதுபோக தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா எந்த கஸ்டமர் வாங்கினாலும் சரி நம்ம ஃபியூல் ஆஃபர் பண்ணித்தரோம். ஒவ்வொரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி கிஃப்ட் பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், ஃப்ரீயாக ஃப்ரீயாக தரோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்கள். Thank you.